எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் முக்கியமாக நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு ரெட் கார்பெட் வந்து விரித்து அவங்கள வந்து நடக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விசித்ராலாம் வந்து கீழே விரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ரெட் கார்பெட் வந்து நீங்கள் ஃபஸ்ட் சீசனில் பார்த்துருப்பீங்க, ஓவியாவுக்கு கொடுக்கப்பட்டு ஜூலி அவர்கள் நடக்க வைத்து ஓவியா வந்து இழுத்து இழுத்து சர சரன்னு கீழே வந்து இழுப்பாங்க ஜூலியை. ஸோ அந்த மாதிரி ரெட் கார்பெட் இருந்தால் வேறு லெவலில் ஃபன் இருந்திருக்கும், வேறு லெவலில் ஃபைட்டாகவும் கிரியேட் ஆயிருக்கும். ஆனால் கொடுத்தது ரெண்டு கர்ச்சிப்பு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மாயா பூர்ணிமாவும் இன்னோவேட்டிவாக யூஸ் பண்ணி அப்படியே ஷூ மாதிரி தைச்சி விட்டு டை பண்ணிட்டாங்க. அதை போட்டு தான் சுற்றிட்டு இருந்தாங்க அர்ச்சனா. ஸோ இந்த டாஸ்க் வந்து விளையாடும் பொழுது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாகிடுச்சு. ஸோ அதனால் கழட்டி வச்சுட்டாங்க. கழட்டி வச்சோடனே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வார்னிங் பண்ணுறாரு, மைக்கில் எச்சரிக்கிறார். இந்த மாதிரி அர்ச்சனா கிட்ட என்ன மாதிரி ஒழுங்கா ஏன் பண்ண மாட்டேற, உன் ஃபேன்ஸ்லாம் உனக்கு என்ன மாதிரி பண்ணியிருக்கானுங்க, கொஞ்சம் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். உடனே என்ன பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்ல உங்கள் ஃபேன்ஸை நீங்கள் வந்து மதிக்கணுமா, மதிக்காமல் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா எப்படி, உங்களை அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஆமாம் பிக் பாஸ் கரெக்டு தான் அப்படின்னோடனே நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி பிக் பாஸ் நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் ஜோனில் கேட்கப்பட்ட கேள்வி, உங்களுடைய ஃபேன்ஸ் கேட்ட ஒரு கேள்வி, ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்ட்டாங்க. அடுத்து இந்த ஐடியாவை நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி மாயா பூர்ணிமா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இது வந்து போயிட்டுருக்கு. அடுத்து பூர்ணிமா சும்மா இருக்கலாம்ல வாயை வச்சுக்கிட்டு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் பிக் பாஸ் இந்த மாதிரி வந்து ரெட் கார்பெட்னா நீங்கள் கார்பெட் கொடுக்கணும், நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படி போடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பிக் பாஸ் வந்து பல்பு கொடுத்துட்டாரு. என்ன பூர்ணிமா, உங்களுக்கு இவ்வளோ பெரிய வீடு கொடுத்துருக்கேன், இவ்வளோ ஏசி போட்டு கொடுத்துருக்கேன், அப்படி இருந்து நீங்கள் தூங்குறீங்க நல்லா, அப்போ அதுக்கெலாம் என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பூர்ணிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து எல்லாத்தையும் வச்சு செய்கிறாரு. என்ன சொல்கிறது, மான பங்கப்படுத்தி நீங்களாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி வச்சு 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 செய்கிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பூர்ணிமா மூஞ்சே வந்து மாறிடுச்சு. உடனே மாயா சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் கேட்டியா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பெட் தான் கொடுத்துருக்கணும் ஆக்சுவலாக. ஸோ அதுவே வந்து கர்ச்சிப்பு கொடுத்து அவங்கள வந்து அது சும்மா சின்ன துணி மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு சிவப்பு துணி தான் இருந்துச்சு. ஸோ அதை போட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவங்க இப்படி ஒரு ஐடியா பண்ணிட்டாங்க. But it was a good move. அடுத்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் நீங்கள் வந்து கழட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி அர்ச்சனாக்கு வந்து ஒரு வார்ன் பண்ணிட்டாச்சு, ஒரு வார்னிங் கொடுத்தாச்சு. ஓகேங்களா, இது ஒரு பக்கம் போச்சு. அடுத்து இன்னொரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து நடக்குது, த ஸ்னேக் லேடர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அண்ட் டீம், விஜய் வர்மா இவங்க டீம் இருக்குல்ல, மாயா மற்றும் மணி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடுறாங்க. இன்னொரு சைடான தினேஷ் டீம் வந்து தோற்று போயிடுச்சு. ஸோ தினேஷ் வந்து கால் உடஞ்சிருக்கனால அவரால் வந்து சரியாக சொல்லட்ட முடியல. ஸோ அதனாலே வந்து விசித்ராலாம் சும்மா அப்படி வச்சு வச்சு அப்படி இப்படி குலுக்கி வேறு லெவலில் வந்து பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்னேக் அண்ட் லேடர் டாஸ்கில் வின் பண்ணிட்டாங்க விசித்ரா அண்ட் டீம் அப்படிங்கிறது தான் லைவ்ல இருக்கிற அப்டேட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து நடந்துட்டு இருக்கு. நல்ல அன்லிமிட்டெட் ஃபுட்ஸு இந்த சீசனில். இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, இப்போ ஆப்பிள் வெட்டி கட் பண்ணி ரொம்ப சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாப்பாடு விஷயத்தில் சீசன் 6 தான் பெஸ்ட் சீசன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.